என்ன வேலை பண்றீங்க நீங்க?
அவங்க வீட்டு வேலை பார்க்குறாங்க, ஹவுஸ் கீப்பிங் வேலை.
அப்பார்ட்மெண்ட்ல ரெண்டு பொண்டாட்டியை சம்பாதிச்சு உங்களுக்கு சோறு போடுறாங்க.
ஆ
ம், கொஞ்சமாவது நியாயமா இதெல்லாம்? அப்புறம் பெருமையா வர சொல்றீங்க ரெண்டு பேரும் பாத்துக்கிறாங்கன்னு.
வேறு எதுவும் மேடம் சொல்ல முடியும், அதான் சொல்ல முடியாது, அதான் சொல்ல மேடம்.
வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல உங்களுக்கு சுரேஷ்? இப்படி ரெண்டு பொம்பளைங்க வாழ்க்கைய இப்படி இப்படி கடுத்துட்டு இதுல எல்லாம் ஒரு பெருமையா? தாய் மாமாக்கு ரெண்டு பொண்டாட்டி, அதனால எனக்கு கடவுள் கொடுத்துட்டாரு சொல்றீங்க. பண்ணது தப்புன்னு உங்களுக்கு தோணவே இல்லையா? அந்த அம்மா கால் என்னமாச்சு உங்களுக்கு கால்ல?
இல்லை, அது பிறப்பு அப்படிதான் மேம். டைபாய்டு ஜுரம் வந்து
அதை வச்சுட்டு அவங்க வேலைக்கு போறாங்க. மனசாட்சி இருக்கா உங்களுக்கு? அஞ்சு புள்ள பெற்றிருக்கீங்களம்மா, இதுல அஞ்சு புள்ள அவங்க பெற்றிருக்காங்க. எல்லாம் ஓவர் டைம் வேலை தான் பார்த்துருக்கீங்க. என்ன சுரேஷ்?
நான் என்ன பேசுனேன் எனக்கே தெரியல மேடம். நான் வரும்போது வீட்டில் கூட சொ அவங்கள கேட்டேன், நாங்கள் எப்படி நான் பேசினாங்களாண்டா சொல்லுங்க, எனக்கு பேச தெரியுது.
இல்ல எனக்கு உங்க மன உங்க மனநிலை என்னதுன்னு புரியல. அந்த முடியாத அம்மா அவங்களுக்கு அஞ்சு பிரசவம், ஒவ்வொரு வாட்டியும் இந்த வயரை வச்சுட்டு எப்படி இந்த காலை வச்சுட்டு நடந்திருப்பாங்க? உடம்புல சத்தே இல்லை, சாப்பிடவே மாட்டீங்களா நீங்க?
காலையில் போனால் மதியம் தான் மேம் வருவோம் வீட்டுக்கு.
இப்ப எதுக்கு உங்களுக்கு அவன் மேல சந்தேகம்?
சும்மா விளாட்ட மாதிரி கேட்டேன் மேடம். இது மாதிரி கேட்கல.
விளையாட்ட மாதிரி கேட்டாலும் இங்க வந்து உட்கார மாட்டாங்க.
அவங்க அவங்க ஏற்கனவே என்னன்ட்டு சொல்லியிருந்தாங்க, இவங்க இதுமாரி இந்த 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 டிவியில் போய் பார்க்கணும் பார்க்கணும்னு. அவங்க ஆசை திருந்துச்சு இன்னைக்கு. நான்
சரி, நீங்க அவங்க ஆஃப் அவங்க வேலை செய்யற இடத்துல போய் கேட்ல பக்கத்துல எதுக்கு சத்தம் போடுறீங்க?
நான் எப்பமா எப்பவுமே ஒரு வாட்டி போனேன் மேடம். நான் போனது உண்மைதான், நான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்ல இல்லை, நான் போகிறேன், நான்
எப்பவுமே இல்லை. நேற்று கூட வந்தாப்புலம்மா, நேற்று கூட கத்தாத
நேத்து
ஒத்துக்கிறேன், நான் ஒத்து
சண்டை போட்டு நேற்று
போனீங்களா இல்லையா?
இல்லை போனேன்
போனார்.
போயிட்டு என்ன பண்ணீங்க?
ஒத்துக்கிறேன். போய் பார்த்து அந்த ஆஃபீஸர் பேசினார். சரிங்க சார், நீங்கள் காப்பி சாப்பிட்டு போங்க, நான் இருங்க சார்னு சொல்லிட்டு நிறைய நான் வந்துனேன்ட்டேன். அதோட வேறு
அப்படிலாம்
என்னம்மா பண்ணாரு?
எதுவும் இல்லை.
சொல்ல அப்படிலாம் சொல்ல
என்ன பண்ணாரு சொல்லுங்க.
அவங்க அங்கே வந்து இவங்களும் சொல்கிறாங்க.
வந்து இவளை வேலைக்கு வேலைக்கு இவ்வளோ சேர்க்காதீங்க, இவ்வளோ வேலைக்கு சேர்த்தீங்கன்னா நான் போலீஸை என் வீட்டு சொந்தக்கார பந்தக்காரெல்லாம் நான் கூட்டின்னு வந்து அசிங்கப்படுத்துவேன் அப்படின்னாப்புல.
அவங்க
இப்போ நான் சொன்னேன்னா
ஆ
வேலைக்கு போய் சம்பாதிச்சு சோறு போடுறாங்க, அதுல அவங்கள போய் தொந்தரவு பண்ணுறது வேற.
கொஞ்சம் டிராஃபிக்ல மாட்டி ப பஸ் இல்லைன்னா கொஞ்சம் லேட்டாக வந்தாங்கன்னா நீ எங்கேயோ போயிட்டு வர, எங்கே செதுற?
ஏன்னா நீங்க செஞ்ச மாதிரி துரோகம் அவங்களும் செஞ்சிடுவாங்கன்னு பயமா? நீங்க உண்மையான ஆளுன்னா அவங்கள சந்தேகப்பட மாட்டீங்க. ஏப்பா அவங்கள பாருங்க, உங்கள்கிட்ட பட்டதே போறோம், அவங்களுக்கு எதுக்கு இன்னொரு தொடர்பு? பத்தாது, அவங்களுக்கு அஞ்சு பிள்ளை போதுண்டா சாமின்னு உட்காந்துருக்காங்க ரெண்டு பேரும்.